அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு சில விஷயங்களை நாம் குறிப்பாக பயன்படுத்தணும். அப்போ அந்த குறிப்பாக பயன்படுத்தக்கூடிய ஒரு இதை நம்ம எப்பயுமே என்ன சொன்ன நிலைநிறுத்தி கொள்ளணும். குறிப்பாக நம்ம பயன்படுத்தி கொள்ளலைன்னா என்ன நடக்கும்? அதனால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. அப்போ நம்ம என்ன தெரிந்து வைத்து கொள்ளக்கூடிய அளவில் என்ன சொல்லலாம்னா ஒரு உண்மையான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அந்த தெரிஞ்சு கொள்வது என்பது என்ன அப்படின்னா, உங்களுடைய 13வது நட்சத்திரம். உங்களுடைய 13வது நட்சத்திரம் என்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நம்ம பொதுவாக சொல்லிட்டு போயிடுறோம், நம்ம 13வது நட்சத்திரம் நம்ம அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிடுறோம். அதை நம்ம எப்படி உபயோகப்படுத்துகிறோம், அதை எப்படி நமக்கு உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறதை என்ன சொல்லலாம்னா நாம் தெரிஞ்சுக்கிடணும். உபயோகப்படுத்துறது தெரியாமல் எனக்கு 13வது நட்சத்திரம் அதிர்ஷ்ட நட்சத்திரம், எனக்கு 13வது நட்சத்திரம் அது வேலை செய்யாது. அப்போ 13வது நட்சத்திரத்திற்கு உண்டான எதை பயன்படுத்தணும்? 13வது நட்சத்திரம் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான விருட்சத்தை பயன்படுத்தணும். என்ன காரணம்னா என்ன சொல்லலாம்னா விருட்சம் என்பது என்னென்னா என்ன சொல்லலாம்னா இந்த உலகத்திலே மனிதனுக்கு தோஷம் உண்டு, ஆனால் விருட்சத்துக்கு தோஷமே கிடையாது. அப்போ உங்களுடைய அதிர்ஷ்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த அதிர்ஷ்ட நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம்? உங்கள் 13வது நட்சத்திரம் தான் அதிர்ஷ்ட நட்சத்திரம். உங்களுடைய சேமத்தாரை நட்சத்திரம் 4வது நட்சத்திரம் தான் உங்களுக்கு 13வது நட்சத்திரமாக வரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா அந்த விருட்சத்தை பயன்படுத்தணும். அப்போ 13வது நட்சத்திரத்திற்குண்டான பொருளை நாம் என்ன சொன்னால் இனாமாக வாங்கக்கூடாது. 13வது நட்சத்திரத்திற்குண்டான அந்த பொருள் இருக்கும் இல்லையா, அந்த பொருளை என்ன சொல்கிறேன்னா நமக்கு யாராவது கிஃப்ட்டு கொடுத்தாங்கன்னா நாம் தானமாக வாங்கக்கூடாது. அதுதான் அதில் இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்போ அந்த 13வது நட்சத்திரத்திற்கு உண்டான பொருளை என்ன சொன்னான்னா நாம் காசு கொடுத்து வாங்கலாம், அதில் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. அப்போ அந்த விருட்சத்திற்கு என்ன சொல்கிறான்னா நீங்கள் கண்டிப்பாக வச்சு தண்ணீர் ஊற்றணும்.
நான் ஒரு நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து பலன் சொல்கிறேன். பஞ்சாங்கத்தில் வந்து அந்த விஷயங்கள் இருக்குது. அதாவது வந்து என்னென்ன விருட்சம் என்ன மிருகம் அப்படிங்கிறது இருக்குது. இதில் நம்ம எதுக்கு அதுக்குன்னு ஒரு பறவை இருக்கிறது. அப்போ அந்த பறவை வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா யூஸ் பண்ணலாம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக்கொள்ளுங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் என்ன சொல்கிறான்னா அதிர்ஷ்ட நட்சத்திரம். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் அதிர்ஷ்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது இவர் என்னென்ன செய்து கொள்ளலாம்? உத்திரட்டாதி நட்சத்திரத்தோடைய கிழமை வந்து என்ன சொன்னான்னா சனி. சனிக்கிழமை சனி ஓரையை 3 காலம் இருக்கிறது. காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த காலத்தில் எந்த வேலை செய்தாலும் வெற்றி. சனிக்கிழமை எந்த வேலையை வந்து எடுத்து துவங்கினாலும் வெற்றி. இதை முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். நீங்கள் ஓரைகளை பயன்படுத்த வந்து முதல்ல பழகுங்க. ஓரைகளை வந்து பயன்படுத்துவது வந்து என்ன சொல்ல, ஒரு சாதாரண கொஞ்சம் ஓரை கட்டம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க சனி ஓரையை பயன்படுத்துங்க. சனி ஓரை பாதகம் எல்லாம் கண்டிப்பாக பண்ணவே பண்ணாது. ரெண்டாவது, சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் 13வது நட்சத்திரமாகிய வேப்ப மரம், அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான விருட்சம் வந்து என்ன சொல்லலான்னா வந்து வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்துக்கு தண்ணீர் ஊற்றுங்கள். ஒரு வேப்பம் கொழுந்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இத்தனைக்கான எடுத்து வாயில் போட்டு மென்று முழுங்குங்க. ஓகேவா? அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நபர்கள் என்ன சொல்கிறான்னா இந்த 13வது நட்சத்திரமாகிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தோடைய மிருகம் வந்து என்ன சொன்னான்னு பார்ப்பசு, பசுமாடு. அந்த பசுமாட்டுக்கு நீங்கள் நித்தமும் என்ன சொல்கிறான்னா 2 நாட்டு வாழைப்பழம் கொடுங்க. உங்கள் 13வது நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆயிரும். இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சு வந்தாலே உங்களுடைய நட்சத்திரம் ஆக்டிவேஷன். ரெண்டாவது, இப்போ உங்களுடைய விருட்சத்துக்கு உண்டான மரத்தை வந்து நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். பஞ்சாங்கத்தில் இருக்குது. அந்த மரத்தை உடைய கிளையோ அந்த இது மரத்தோடைய இதை வந்து என்ன சொன்னோன்னா நீங்கள் அப்படி கையில் நல்லா பிடிச்சு கொஞ்ச நேரம் நின்னீங்கன்னா உங்களுக்கு அதோடைய எஃபெக்ட்னஸ் வந்து கிடைக்கும். இப்போ என்னுடைய அதிர்ஷ்ட நட்சத்திரம் பூசம். இந்த பூசத்துக்கு உண்டான அரச மரத்தை எப்போ இந்த அரச மரம், எங்கள் தோட்டத்தில் அரச மரம் இருக்குது, பிள்ளையார் கோயிலுக்கு பின்னாடி அரச மரம் இருக்குது. அந்த அரச மரத்தோடைய கொப்பை வந்து அப்படி அப்படி பிடிச்சி கொஞ்ச நேரம் வந்து என்ன சொல்லலாம்னா, நம்ம அந்த கொப்பை அப்படி பிடிச்சி இறுக்கமாக பிடிச்சிட்டு நாம் நின்னோம்னா நமக்கு அந்த எனர்ஜி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது நான் கண்கூடாக செய்து பார்த்தது. ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா, என்னுடைய அதிர்ஷ்ட நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த பூச நட்சத்திரத்தை நான் 2009 சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்து அன்று பூச நட்சத்திரத்தில் சமாதியான சாது சிதம்பர சாமிகளை வந்து நான் வந்து அன்னைக்கு தான் 2009 சித்திரை மாதம் பூச நட்சத்திரம் அன்று நாங்கள் போய் கும்பிட்ட பிறகுதான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய வெளிச்சங்களும் அறிவும் தெளிவும் பக்குவம். நான் கொஞ்சம் முன்கோவி, அந்த கோபத்தை குறைத்தது. கோபத்தை குறைச்சி சாத்மீகத்துக்காக சாத்மீகம் என்பது வந்து ஒரு 70% தான் வந்திருக்குன்னா 30% வரல. நான் தான் உண்மையை தான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, நான் வந்து சாத்மீகவாதின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறேன், ஏன்னா என்கிட்ட பேசும்போதே தெரியும் கொஞ்சம் வந்து என்ன சொன்னேன்னா, அவங்க என்னை முட்டாளாக்கினார்கள் என்று சொன்னால் நான் விடவே மாட்டேன். அவங்களுடைய நோக்கம் வந்து பேசுவதுடைய நோக்கம் தான். ஜாதகம் பார்க்கணும், எவ்வளோ பணம் அனுப்பணும், என்ன பண்ணணும், என்னைக்கு சொல்லுவேன்னு கேட்டால் அது வேறு விஷயம். ஒரு சின்ன டவுட்டுன்னு ஆரம்பிப்பாங்க. சின்ன டவுட்டுன்னு ஆரம்பிப்பு என்ன சொல்கிறான்னா வந்து அவன் ஏற்கனவே முக்காவாதி ஜாதகம் படிச்சிருப்பான். படித்தவன் என்ன சொல்கிறான்னா, அது வந்து சார் அப்படிமா, எனக்கு தெரியும், நீ வந்து என்ன சொல்கிறான்னா என்னிடம் ஜாதகம் பார்க்கின்ற நோக்கத்தோடு நீ வரவில்லை, நீ என்ன செய்கிறாய் என்று சொன்னால் உன்னுடைய டவுட்டை கிளியர் பண்ணுற. இன்றைக்கி மத்தியானம் ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு அம்மா போகுது, அஷ்டபந்தன சக்கரம் போடணும், எவ்வளோ ஆகும் என்ன ஆகும்னு ரொம்ப நேரம் பேசிச்சு. பேசிட்டு கடைசியில் நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு போயிடுச்சு. இதுதான் பெரும்பாலுடைய மக்களுடைய இயல்பு நிலையாக இருக்கிறது. நம்மளும் இந்த ஜாதகம் படித்து எல்லாம் பண்ணி வந்து என்ன சொன்னால், ஒவ்வொரு நாளும் என்ன சொன்னால் ஏதாவது ஒரு மக்கள் வந்து என்ன சொன்னால் ஜாதகம் அனுப்புவாங்க. அவங்களுக்கு என்ன குறைகள் இருக்கிறதோ அதை சால்வேஷன் பண்ணி கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நோக்கத்தோடு தான் நாம் அந்த துறைக்குள்ளே இருக்கோம். அதை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு கேலிக்கூத்தாக, ஒரு டைம் பாசிங்காக, இல்லை உங்களுடைய சந்தேகங்களை விளக்கக்கூடிய அளவுக்கு வந்து நீங்கள் என்னை பயன்படுத்தும் போது தான் எனக்கு கொஞ்சம் வருத்தம் வரும், டென்ஷன் ஆயிடும். ஆனால் யூடியூப்பை பாருங்கள், 1க்கு 4 தடவை பாருங்கள், கண்டிப்பாக தெளிவாக பேசுகிறேன். அப்போ வந்து என்ன சொன்னான்னா, அந்த என்னுடைய அதிர்ஷ்ட நட்சத்திரமாகிய பூச நட்சத்திரத்தன்று நான் போய் வந்ததிலிருந்து அதுக்கப்புறம் தான் நான் டிவியில் பேச ஆரம்பித்தேன். எல்லா விஷயத்துலையும் வந்து என்ன சொன்னால் வலிமையான ஒரு நபராக ஒரு அறிவுஜீவியாக வந்ததற்கு காரணம் நான் பூச நட்சத்திர வழிபாடு பண்ணி நான் மாமிசத்தை விட்டது. ஜீவசமாதி அந்த மாதம் மாதம் வருகின்ற பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு நான் திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிற வல்லநாடு ஜீவசமாதிக்கு போயிருவேன். அப்போ நீங்களும் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 13வது நட்சத்திரமாகிய அந்த அதிர்ஷ்ட நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து விசாரித்து சென்று வாருங்கள். அப்படி சென்று வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய அதிர்ஷ்ட நட்சத்திரம் உங்களை எப்பயுமே அதிர்ஷ்டம் தர காத்திருக்கிறது. இதை நீங்கள் தெரிந்து வந்து என்ன சொன்னா செயல்படுத்த செயல்படுத்த உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றி வரும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன சொல்கிறான்னா வந்து நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 27 நட்சத்திரத்துக்கும் என்ன பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், இல்லை நெட்டில் தட்டி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறான்னு தெரிஞ்சிடும். என்ன நமக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா என்ன மிருகம், என்ன பட்சி, என்ன மரம், இதெல்லாம் தெரிஞ்சிடும். அப்போ அதை தட்டி பார்த்துருங்க. ஏன்னா வேஸ்ட்டாக பிடிச்சி பஞ்சாங்கத்தை மாசிச்சுக்கிட்டு இருக்கிற விட இந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உண்மையான சொரூபம் என்பது இந்த நட்சத்திர ஓரையை வந்து என்ன இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஓரை. இப்போ ஒரு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அசுபதி நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு அதிர்ஷ்ட நட்சத்திரமாக வருகிறது என்று சொன்னால், நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதிர்ஷ்ட நட்சத்திரத்தும் இருக்கின்ற இடத்தில் அதிர்ஷ்ட நட்சத்திரம் ஒரு கட்டத்தில் இருக்கும் இல்லையா, அந்த நாளின் யமகண்ட வேலையை யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய அதிர்ஷ்ட நட்சத்திரம் ஒரு ராகுவோடைய நட்சத்திரத்தில் இருக்குன்னு வைங்க. அந்த ராகு என்று சொல்லக்கூடிய அந்த 13வது நட்சத்திரம் வந்து இப்போ திருவாதிரை என்று சொன்னால், திருவாதிரை எங்கே இருக்குது? புதன் மிதுனத்தில் இருக்குது. மிதுனம் என்று சொன்னால் புதன். அந்த புதன்கிழமை யமகண்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த மரங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தண்ணீர் ஊற்றுவது, அதை பராமரிப்பது, அதை செயல்படுத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த அதிர்ஷ்ட நட்சத்திரம் 100% வந்து உங்களுக்கு வேலை செய்யும். ஆக அதிர்ஷ்ட நட்சத்திரம் வந்து அதிர்ஷ்டமானது. ஆனால் அந்த அதிர்ஷ்ட நட்சத்திரத்தை உட்கார்ந்த இடத்துல இருந்து வந்து செயல்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா வேலை செய்யார். அதிர்ஷ்டம் என்பது அது இஷ்டம் போல தான் வரும். அதனால தான் அது அதிர்ஷ்டம்னு வச்சான். நம்ம இஷ்டத்துக்கு வந்து அது வந்து வளைஞ்சு கொடுக்காது. அப்போ அதிர்ஷ்ட நட்சத்திரம் என்பது அது இஷ்டத்துக்கு தான் வரும். அப்போ என்ன செய்யணும்னா அந்த இடத்தில் இருக்கின்ற கோயில்களுக்கு போகணும். அது எங்கே இருக்கிறது என்று தேடி போகணும். அந்த விருட்சம் எங்கே இருக்கிறதோ அங்கே தேடி போய் என்ன சொல்கிறான்னா அந்த விருட்சத்தை சுற்றி வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா வந்து மண்வெட்டியை வச்சு நல்லா சுற்றி வச்சு தண்ணி ஊற்றிட்டு வரணும். அடிக்கடி சென்று பார்த்து அதனிடம் பேசலாம்.
மரத்திடம் பேசலாம், உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள், கஷ்டங்களை சொல்லுங்கள், எனக்கு இந்த மாதிரி இருக்கிறது, எனக்கு இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து கொடுங்கள் என்று சொல்லிக் கொடுங்கள், கண்டிப்பாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன சொன்னான்னா, இந்த அதிர்ஷ்ட நட்சத்திரத்திற்குண்டான நபருடனும் நாம் வந்து பழகி கொள்ளலாம். இந்த அதிர்ஷ்ட நட்சத்திரத்திற்குண்டான பெயர்கள் இருக்கு இல்லையா? இப்போ வந்து என்ன சொன்னால், ஒரு அசுவதி நட்சத்திரம்னா 4 பேர் வரும். அந்த 4 பேர் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த மாதிரி நபர்கள், அந்த பேருடைய நபர்கள். அப்போ வந்து என்ன சொன்ன, அந்த பேருடைய நபர்களுக்கு நமக்கு நண்பர்களாக கிடைத்தாலும் உங்களுக்கு அவர்கள் மூலமாக வந்து என்ன சொல்கிறோம், நல்ல வந்து என்ன சொல்கிறோன்னா அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அப்போ அந்த மாதிரி நட்சத்திரக்காரர்களிடம் நாம் பழக்கம் வைத்து கொள்ளலாம். அதிர்ஷ்ட நட்சத்திரத்துக்கு உண்டானவர்களோடும் பழக்கம் வைத்து கொள்ளலாம். அந்த நட்சத்திரத்திற்குண்டான தமிழ் பெயரெழுத்துள்ளவர்களிடமும் நாம் வந்து பழக்கம் வைத்து கொள்ளலாம். இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை தரும். ஆனால் பழக்கம் என்பது நல்ல பழக்கமாக இருக்கணும், கெட்ட பழக்கமாக இருக்கக்கூடாது. அதிர்ஷ்டம் வந்து என்ன சொல்கிறான்னா அதற்கு எதிர்ப்பதன் ஒன்று இருக்கு இல்லையா, துரதிர்ஷ்டம், அது வந்துடும். அதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்டமாக மட்டும் பயன்படுத்தணும், அதிர்ஷ்டத்தை துரதிர்ஷ்டமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மனப்பான்மை நமக்கு வரக்கூடாது. ஏன்னா அப்படியும் இது வரும். ஐயா நீ அதிர்ஷ்டத்தை தேடி போனீங்களா உங்களுக்கு எதிர்மறையான துரதிர்ஷ்டமும் பின்னாடி கூடி வரும். அப்போ நாம் போய் வந்து சரியான கோணத்தில் ஓ இதுதான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி வந்து நண்பராக பழகுங்கள். லேடிஸாக இருந்தால் கூட பிறந்தவர்களாக பயன்படுத்துங்கள், அக்கா தங்கச்சிகளாக பயன்படுத்துங்கள், அண்ணன் தம்பிகளாக லேடிஸாக இருந்தால் அண்ணன் தம்பிகளாக பயன்படுத்துங்கள். ஆனால் அது வைப்ரேட் ஆகிற அளவுக்கு போகக்கூடாது. ஏன்னா அதிர்ஷ்ட நட்சத்திரத்துடைய எதிர்மறை சக்தி துரதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் என்று நான் உண்மையை சொல்கிறேன். அதில் நான்லாம் வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு என்ன சொல்கிறேன்னா, கடைசியில் வந்து என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் தெரிஞ்சு வந்து மக்களுக்கு நாம் வந்து ஒரு வீடியோவாக கொடுத்தோம் என்று சொன்னால், உங்களுடைய அதிர்ஷ்ட நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை சாப்பிடுங்கள். அதிர்ஷ்ட நட்சத்திரத்திற்கு உண்டான என்ன சொல்கிறான்னா வந்து உணவை வந்து யாருக்காவது கொடுங்க. அதிர்ஷ்ட நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை உங்கள் வீட்டு என்ன சொன்னால் பூஜை அறையில் உங்களுடைய சாமிக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு இலையில வச்சு என்ன சொன்னான்னா பக்தி சிரத்தையோடு நித்தமும் கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் அதிர்ஷ்ட நட்சத்திரம் உங்களுடைய 13வது நட்சத்திரம். அவன் எங்கே கொண்டு வச்சிருக்கான் தெரியுமா? 13வது நட்சத்திரத்தோடைய இது என்னது பாருங்க. 13 என்பது என்ன சொல்கிறான்னா 4. ராகு. ராகு என்று சொன்னால் பிரம்மாண்டம். அப்போ 13வது நட்சத்திரமாக அதிர்ஷ்ட நட்சத்திரத்தை வச்சுருக்கிறாங்க.
ஏன் 14வது நட்சத்திரத்தை வச்சிருக்கக்கூடாதா? 13வது நட்சத்திரம் ராகுவோடைய ஆதிபத்தியம் உடையதாக இருக்கும். அது நீண்டதாக இருக்கும், நிறை செல்வத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். அந்த ஓரையை பயன்படுத்துங்கள். அதில் இருக்கிற வந்து என்ன சொன்னாங்க சிம்பிள்களை வந்து என்ன சொன்னாங்க அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான சிம்பிள்களை பயன்படுத்துங்கள். பயன்படுத்தி உங்களோட பாக்கெட்டில் உள்ளே வந்து என்ன சொல்கிறாங்க நீட்டாக வெளியே தெரிகிறாப்புல வந்து சொன்னால் சட்டையை போட்டோம்னா வெளியே தெரிகிறாப்புல அந்த சிம்பிளை வையுங்கள். அந்த சிம்பிளை வந்து என்ன சொல்கிறாங்க அடிக்கடி பார்க்க பழகுங்கள். அது பறவையாகவும் வைத்துக்கொள்ளலாம், விருட்சமாகவும் வைத்துக்கொள்ளலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். நட்சத்திரத்துக்கு உண்டான மிருகத்தையும் வைத்துக்கொள்ளலாம். இப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் அதிர்ஷ்ட நட்சத்திரம் உண்மையாக வேலை செய்து வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.